மேஷம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என காத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் ஆறாம் தேதி வரை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பது உங்கள் ராசியிலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கன்னி ராசியிலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே விருச்சிக ராசியிலே வியாழக்கிழமை வர சுக்கிர பகவானும், அதன் பிறகு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவான் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாறி விடுவார். ஒன்பதாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும் இணைந்திருக்கிறார்கள். பதினோராம் இடத்திலே சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்களிலே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பயணிக்க காத்திருக்கின்றார். இதுவே இந்த வாரத்திற்கான முதல்ல கிரக அமைப்புகள். பொதுவாக வந்து சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் வந்து நமக்கு ஒரு சுபமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமோ வேதியோ இல்லை. இது வந்து உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அன்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி பன்னிரெண்டு மணி வரையும், அதன் பிறகு சதுர்த்தி திதியும் வருகிறது, வளர்பிறை சதுர்த்தி திதி. அடுத்தபடியாக அவிட்ட நட்சத்திரம் மாலை மூன்று மணி வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பிறகு சதய நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய தினம் யோகத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. அன்பர்களே, இன்றைய தினம் வந்து போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன பூதலும் போகி என்று சொல்வது போல இன்று வந்து ஒரு அதாவது க சரியாக சொல்லப்போனால் தட்சிணாயன காலம் என்று சொல்லக்கூடிய தேவர்களுடைய இரவு பொழுது முடிவடையக்கூடிய காலம் நாளையிலிருந்து உத்தராயணம் ஆரம்பிக்கப் போகிறது. இது மிக விசேஷமான காலகட்டம்.
அடுத்தபடியாக பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நாமெல்லாம் எதிர்பார்த்த மிக அற்புதமான நாளாகிய உத்தராயணத்தின் துவக்கம். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி. அவர் பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் மதிப்பு மரியாதை மிக்க ஒரு இடத்துல வந்து அவர் அமரும் பொழுது இன்னும் லாபங்கள் கிடைக்கும். அன்று வந்து தை பொங்கல், தமிழர் திருநாள் அன்று அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம் இரவு வந்து மகர சங்கராந்தி மாலை சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலிலே மகர ஜோதி தெரியக்கூடிய ஒரு நன்னாளாக அன்றைய தினம் அமைகிறது. அன்றைய தினம் கரி நாள். எல்லா விதமான யோகங்களும் கூடிய அந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்றைக்கு திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பூரட்டாய நட்சத்திரம் பகல் பதினொன்றரை மணி வரையும், அதன் பிறகு உத்திரட்டாய நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய யோகத்தை பொறுத்தளவுக்கு அமிர்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக அமைய காத்திருக்கிறது. அன்றைய தினம் தைப்பொங்கல் முடிஞ்சு மாட்டு பொங்கல், திருவள்ளுவர் தினம் வருகிறது. அன்றும் கரிநாள் தான். அடுத்தபடியாக பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் புதன்கிழமை சப்தமி திதி வருகிறது. வளர்பிறை சப்தமி திதி வருகிறது. அன்றைய தினம் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு ரேவதி நட்சத்திரம் வருகிறது. அன்று மரண யோகம், அன்று காணும் பொங்கலாக வழி அதாவது விசேஷங்கள் நடைபெற நடைபெற காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்றைய தினம் அஷ்டமி திதி வருகிறது. அதாவது வந்து காலை வந்து எட்டரை மணி வரை வந்து ரேவதி நட்சத்திரமும் அதன் பிறகு அசுபதி நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் வந்து வளர்பிறையோடக்கூடிய அஷ்டமி திதி. அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு அஷ்டமி திதி முடிஞ்சு நவமி திதி வருகிறது. அதே மாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பரணி நட்சத்திரம், தரணி போற்றும் பரணி நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள், அதாவது வந்து தை மாதத்தின் முதல் சுப முகூர்த்த நாளே அன்று தான் ஆரம்பிக்கிறது. இனிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை, அதாவது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திதியை பொறுத்தளவுக்கு தசமி திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம். அன்று அமிர்த யோகம் கூடிய ஒரு சுப நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகளும் நட்சத்திர திதி வர அமைப்புகளும் இந்த வாரத்துக்கு. அன்பர்களே, பொதுவாக வந்து பணப்பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வியாழக்கிழமை வர வந்து தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். அது பார்வைக்குள்ள ஒரு பலன்கள் கிடைத்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து அவர் பாக்கியத்தில் அமரப்போகிறார். அப்போ பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியத்திலே அமர்ந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற விதிப்படி யோக பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் துவக்கத்தில் கொஞ்சம் மத்தியமாக இருந்தாலும் அதன் பிறகு நல்ல யோகத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கடன், நோய், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதாவது யாருக்கும் ப்ராமிட் பண்ணுறது, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி ப்ராமிட் பண்ணுறது, அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு சுபமான யோகமான வாரமாக அமைய காத்திருக்கிறது பண பொருளாதார பொறுத்தளவுக்கு.
அடுத்து வந்து தன வாக்கு குடும்பஸ்தானம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கின்றது. அடுத்து வந்து தொழில் நிலைகள், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பண்டிகை காலங்கள் நெருங்கி நெருங்கு நெருங்கி வருகிறது. இந்த காலகட்டங்களில் வந்து தொழில் வியாபாரம் சிறந்து இருந்தால்தான் நமக்கு நல்ல யோகம். அதன்படி ஜீவனாதிபதியாகிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு யோகம். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது இன்னும் மகா யோகமாக கருதப்படுகிறது. அதன்படி இந்த வாரம் வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறந்த முறையில் அபிவிருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இனி வரும் காலகட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரம் தான். ஏன்னா ராஜ உத்தியோகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து விடுமுறை வரக்கூடிய காரணத்தினாலும் அதே மாதிரி விடுமுறைக்கு பின் சற்று தொய்வலான நிலைகள் தான் இருக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இல்லை. ஓய்வு அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இல்லை. அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கும் இதே மாதிரி தான் அந்த லீவு வரனால அவங்களுக்கும் இந்த வாரத்துக்கான பலன்கள் வந்து ஒரு மத்திய பலனாகவே அமைய காத்திருக்கிறது. அடுத்ததாக சுபமங்கலம். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி தை பிறந்தால் நல்ல யோகங்கள் கிடைக்க வேண்டும், சுப செய்திகள் கிடைக்க வேண்டும், சுப மங்களங்கள் பேசப்பட வேண்டும் என்ற விதிப்படி இந்த வாரத்தில் முதல் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக வரும் காரணத்தினாலும் வெள்ளிக்கிழமைக்கு மேலே இன்னும் அதிகமான அந்த தை மாதத்தில் முகூர்த்தங்கள் வரக்கூடிய காரணத்தினாலும் இந்த மாதம் முழுவதும் சுப யோக நாளாக சுப யோக வாரமாக அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக பெண்களுக்கு இதுவரை வந்து ஏழாம் இடத்தை எட்டாம் இடத்துல மறைஞ்சு அமர்ந்திருந்தார். சில சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நடந்தது. ஆனால் இனி வரும் காலகட்டங்களில் பாக்கியஸ்தானத்தில் அவர் அமர்வதும் அதே மாதிரி செவ்வாயோடு சேர்ந்து அமர்வதும் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு பலப்படும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் சிறு சில லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு செல்வதற்கான யோகங்களும் உண்டு. சுற்றுலா ஸ்தலங்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோக பலன்களோடு கூடிய ஒரு அற்புதமான வாரமாக பெண்களுக்கு அமைய காத்திருக்கிறது. தொழில் தொழில் வியாபாரம் செய்கிற பெண்களுக்கும் இந்த வாரம் ஒரு சிறந்த நல்ல வாரமாக அமைய காத்திருக்கிறது. ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.